அதிமுக தலைமை பொறுப்பில் பழனிச்சாமி இருப்பது வெட்கக்கேடு கரூர் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசியுள்ளார். திராவிடம் என்றால் என்னவென்று தெரியாது என்று கூறிய பழனிசாமி அதிமுக தலைமை பொறுப்பில் இருப்பது வெட்கக்கேடு. அதிமுக தொடங்கிய போது தன்னுடைய கொள்கை அண்ணாயிசம் என்றார்கள். அதை எடப்பாடி பழனிசாமி அடிமையிசம் என மாற்றி இப்போது அமித்ஷாவே சரணம் என்று மொத்தமாக சரண்டராகிவிட்டார் என்று முதல்வர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்துள்ளார். இப்போதும் சிலர் திமுகவுக்கு நாங்கள் தான் மாற்று என்று பேசி வருகின்றனர். மாற்றம் மாற்றம் என்று சொன்னவர்கள்தான் மாறினார்கள், மறைந்தும் போனார்கள். ஆனால் திமுக மட்டும் மாறவில்லை, தமிழக மக்கள் மனதில் என்றும் மறையவில்லை என்று தவெக தலைவர் விஜய்க்கு மறைமுகமாக எதிர்வினையாற்றினார் முதல்வர் ஸ்டாலின். அண்ணா பிறந்தநாள் விழா, பெரியார் பிறந்தநாள் விழா, திமுக தொடங்கப்பட்ட விழா என முப்பெரும் விழா இன்று கரூர் கோடங்கிப்பட்டியில் நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் சிறப்புரையாற்றிய முதல்வர் ஸ்டாலின், இது கரூர் அல்ல, திமுக ஊர். கொட்டுமலையில்தான் அண்ணா இதே நாளில் வடசென்னை ராபின்சன் பூங்காவில் திமுகவை தொடங்கி வைத்தார். அதே போல இந்த கொட்டுமலையில் உங்கள் எழுச்சியை பார்த்து கொண்டே இருக்கலாம் போல உள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் கரூர் மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி இந்த விழாவை ஒரு மாநாடு போல ஏற்பாடு செய்துள்ளார். திமுக வரலாற்றில் இப்படியொரு பிரம்மாண்ட முப்பெரும் விழா நடந்திருக்காது. இங்கு பெரியார் விருது பெற்றவர் பார்த்தால்தான் கரிமொழி, ஆனால் நாடாளுமன்றத்தில் பேசினால் கர்ஜனை மொழி. திராவிட இயக்க திருமகளாக பெரியார் பேத்தியாக முழங்குகிறார். விருது பெற்ற ஒவ்வொருவரும் பெரியவர்கள், உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பழனிசாமி ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது எதுவும் செய்யாமல் தமிழக உரிமைக்காக குரல் கொடுக்காமல் அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார். இப்போது எதிர்க்கட்சி என்ற மாண்பே இல்லாமல் தரம் தாழ்ந்து என்னை உரிமையில் பேசுகிறார். ரெய்டுகளிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள அதிமுகவை அடகு வைத்து விட்டார் என்று கூறியுள்ளார். திராவிடம் என்று என்னவென்றால் தெரியாது என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமை பொறுப்பில் இருப்பது வெட்கக்கேடு. அதிமுக தொடங்கிய போது தன்னுடைய கொள்கை அண்ணாயிசம் என்றார்கள். அதை பழனிசாமி அடிமையிசம் மாற்றி தற்போது அமித்ஷாவே சரணம் என்று மொத்தமாக சரண்டராகிவிட்டார் என்று கூறியுள்ளார்.